நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களை, இன்றைய காணொலி பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, திமுக பிச்சை எடுத்த வரலாறு. அதாவது சீமானை பார்த்து பிச்சைக்காரன் என்று விமர்சிக்கும் திமுக உடன்பிறப்புகளுக்கும் கொத்தடிமைகளுக்கும் திருச்சி மாவட்ட எஸ்பி வருண்குமார் அவர்களுக்கும் தம்பிகளின் தரமான ஒரு பதில். இதை பற்றி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். முக்கியமா திமுகனுடைய முன்னாள் தலைவர், இன்னாள் தலைவர், நாளைக்கு தலைவராக வரப்போகக்கூடியவர், இவர்களெல்லாம் எடுத்த அந்த பிச்சை, அந்த திரள்நிதி, அந்த காணொலியும் இப்ப இந்த இணைக்க போறேன். அதனால அவசியம் இதை பாருங்க. சரி நண்பர்களே, அதற்கு முன்னால இன்றைய எனது விவசாய பணி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வடக்கி காட்டுல ஏற்கனவே வந்து வெங்காயம் பிடிங்கிருந்தோம். ஒரு வாரத்துக்கு முன்னால வெங்காயம் பிடிங்கிருந்தோம். அந்த தோகை வந்து உணர்ந்துருச்சு. அதை இன்னைக்கு காலையில ஒரு ட்ரக் எடுத்து போயிட்டு அள்ளிட்டு வந்து இன்னைக்கு இந்த நம்ம காட்டுல, இந்த தெக்கி காட்டுல வந்து கொட்டிக்கிட்டோம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நம்ம தெக்கி காட்டில் வேப்ப மரம், 2 மரம் வேப்ப மரம் நல்ல நிழலா இருக்கு. இங்கே வந்து பட்டறை கட்டி வச்சுட்டோம்னா நாளைக்கு ஆயிரத்துக்கு சௌகரியமா இருக்கும். நம்ம வடக்காட்டில் அந்த மாதிரி ஆயிரத்துக்கு சௌகரியம் இல்லை, அதனால இங்கே கொண்டு வந்துட்டோம். இது ஒரு பக்கம் இந்த வேலையை முடிஞ்சுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இப்போ மாட்டுக்கு வந்து சோளப்பயிர் விதைக்கணும். இப்போ நம்மக்கிட்ட 4 மாடு இருக்குது. அது 2 மாடு 2 கண்ணுக்குட்டி இருக்குது. அந்த மாட்டுல வந்து தீனி வேணும் பார்த்தீங்களா? அதனால நாம் குத்தகை பார்க்குற ஒரு காட்டில் ஒரு சுழற்சி முறையில் மாதம் ஒரு முறை வந்து ஒரு 10 ஒரு 20 சென்ட் வரைக்கும் வந்து சோளப்பயிர் வந்து விதைப்போம். ஏற்கனவே சோளப்பயிரை விதைச்சி அதை வந்து அறுத்துக்கிட்டு இருக்கேன். அடுத்து இன்னொரு 10 நாளில் அறுக்கிற மாதிரி ஒரு பயிர் இருக்குது. அடுத்து இப்போ இன்னைக்கு தான் புதுசாக இப்போ சோளப்பயிர் விதைச்சிருக்கேன். இது இன்னும் அடுத்து 45 நாள் 50 நாள் கழிச்சு அறுக்கிற மாதிரி வரும். இப்படி மாட்டுக்கு தீனி வேணும் அப்படிங்கிறதுக்கோசரம் இப்படி சுழற்சி முறையில் ஒரு மாதம் ஒரு முறை இது மாதிரி விதைச்சிட்டே இருப்போம். இப்போ நாமளே கூட ஒரு நேரம் சாப்பிடாம இருந்துடலாங்க. ஆனால் அந்த மாடு இருக்கு பார்த்தீங்களா, அந்த வாயில்லா ஜீவன் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து தீனி ரொம்ப அவசியம் தேவை. அதனால மாட்டுக்கு தீனி வேணும் அப்படிங்கிறதுனால சுழற்சி முறையில் இந்த மாதிரி சோளப்பயிரை விதைச்சிட்டு வந்துட்டு இருக்கோம். இப்படி இந்த மாதிரி பணிகள் தான் இன்னைக்கு போனது. சரிங்க நண்பர்களே, வாங்க இப்போ நேராக காணொலிக்குள்ள போகலாம். இந்த உலகத்துல இந்த மண்ணுக்காகவும் இந்த மக்களுக்காகவும் அரசியல் பேசக்கூடிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். ஆனால் சீமான் அவர்கள் மட்டும்தான். கடந்த 15 வருடங்களாக நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிற கட்சி வந்து இயங்கிட்டு வந்துட்டு இருக்கு. மண்ணுக்கும் மக்களுக்குமான அரசியலை வந்து முன்னெடுத்து வந்துகிட்டு இருக்காங்க. அப்ப இன்னைக்கு ஒரு கட்சியை நடத்தணும் அப்படின்னா அதற்கு முக்கியமான தேவை, அடிப்படை தேவை நிதி, பொருளாதாரம். இன்னைக்கு கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வெறுங்கையில முழம் போட முடியாது அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி இன்னைக்கு நிதி பொருளாதாரம் இல்லாம இன்னைக்கு ஒரு கட்சியை வந்து நடத்த முடியாது. இப்படி இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான அரசியலை முன்னெடுக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி தனது நிதி தேவைக்காக, பொருளாதார தேவைக்காக என்ன பண்றாங்க அப்படின்னா, பொதுமக்களிடமிருந்து திரள் நிதியை பெற்றுதான் இன்னைக்கு கட்சி நடத்துறாங்க. முக்கியமா நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த உறவுகள், தம்பி தங்கைகள் தான் வந்து நிதியை கொடுத்து கட்சியை வந்து வளர்த்து முன்னெடுத்து வந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்து இந்த திராவிட ஊப்பிக்கள், திராவிட கொத்தடிமைகள் இன்னும் ஒருபடி மேல இந்த எஸ்பி, திருச்சி மாவட்ட எஸ்பி வருண்குமார் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சீமான் பிச்சை எடுத்து கட்சியை வளர்க்கிறார், பொதுமக்கள் வந்து திரள்நிதிங்கிற மூலமா நிறைய கோடி கோடியா பணத்தை வந்து சுருட்டுறாரு, இவர் வந்து சுகபோகமா வாழ்றாரு அப்படிங்கிற மாதிரியான பல விமர்சனங்கள் வந்து வச்சுட்டு இருக்காங்க. இப்படி இந்த திராவிட உடன்பிறப்புகள் கொத்தடிமையில் வைக்கக்கூடிய இந்த மாதிரியான விமர்சனங்களுக்கு நமது கட்சியினுடைய உறவுகள் தரமான ஒரு பதிலடியை கொடுத்து வந்துட்டு இருக்காங்க. இப்போ ஒரு காணொலி வந்து சமூக வலைதளங்கள்ல மிகவும் வைரலா பரவிட்டு இருக்கு. இந்த திராவிட உடன்பிறப்புகள் கொத்தடிமைகள் இருக்காங்க பாத்தீங்களா, அவர்களுடைய முன்னாள் தலைவர், இன்னாள் தலைவர், அடுத்து தலைவராக வரப்போகிறவர், இவர்கள் எல்லோருமே இந்த அவங்களுடைய கட்சிக்காக, கட்சியினுடைய வளர்ச்சிக்காக திரள்நிதிங்கிற பேர்ல நிறைய கோடி கோடியா பணத்தை வந்து வசூல் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு காணொலி தான் இப்ப இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல இன்னைக்கு அதிகமா வைரலா போய்கிட்டு இருக்கு. அந்த காணொலியை இணைக்கிறேன் பாருங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இந்த திராவிட உடன்பிறப்புகள், திராவிட கொத்தடிமைகள், திருச்சி மாவட்ட எஸ்பி காவல் கண்காணிப்பாளர் வருண்குமார் இவர்கள் எல்லாம் அவர்களுடைய முகத்தை கொண்டு போய் எங்க வச்சுக்க போறாங்க, இதற்கு என்ன பதில் சொல்ல போறாங்க அப்படிங்கிறத நம்ம ரொம்ப ஆவலோட எதிர்பார்க்கிறோம். அந்த காணொலி இப்ப இணைக்கிறேன், நீங்களே பாருங்க.
யாராவது எனக்கு விருந்து பரிமாறிட, சிற்றுண்டி வழங்கிட, என் கையெழுத்து பெற்றிட, என் கையினை குலுக்கிட, என் அருகே அமர்ந்து புகைப்படம் எடுத்துக்கொள்ள ஆர்வம் காட்டும் போது அவைகளுக்கும் கட்டணங்கள் விதித்து தேர்தல் நிதிக்கு தெம்பூட்டினேன்.
கட்சிக்கு 10 லட்ச ரூபா கொண்டு வந்து நிதியை கொடுங்க. யார் முதல்ல கொண்டு வந்து கொடுக்குறீங்களா அவங்களுக்கே இல்ல, அவங்க பயன்படுத்துவதற்கு நான் தரேன், அன்பகத்தை பயன்படுத்துவதற்கு நான் அனுமதி தரேன்னு சொன்னார். சரி என்று அந்த போட்டியை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். அன்றிலிருந்து ஒரு 4-5 மாதத்திற்கு நான் பயணத்தை தொடங்கினேன். தலைவர் மாதிரியே பண்ணேன். கொடியேற்றுறதுக்கு காசு 2000, பொதுக்கூட்டத்துக்கு 5000, வீட்டில் போய் மதிய உணவு சாப்பிட்டா அதுக்கு 2000, இரவு பண்ணவா 1000, காலை டிஃபனா 500, வீட்டில் வந்து திண்ணையில் உட்காரணுமா 200, குழந்தைக்கு பேர் வைக்கணுமா 100, இப்படி திரட்டணும். திரட்டி கொண்டு வந்து தலைவரிடத்துல சொன்னோம். தலைவர் கலைஞர் அவர்களே, அண்ணாவிடத்துல 10 லட்சம்னு சொல்லி 11 லட்சம் கொடுத்தீங்க, இந்தாங்க நான் உங்களிடத்துல 10 லட்சம் சொல்லி இப்ப 11 லட்சம் நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு கொடுத்தோம்.
நீ என்ன பண்ண நீங்க கேக்குறது எனக்கு புரியுது. நான் இளைஞரணியின் தலைவராக, செயலாளராக 2019ஆம் ஆண்டு தலைவர் அவர்களால் நியமிக்கப்பட்டேன். அதற்கு முன்பு தலைவர் அவர்கள் இளைஞரணி செயலாளராக இருந்தார், உங்களுக்கு தெரியும். தெரு தெருவா போய் கொடியேத்தி 50 ரூபா 100 ரூபான்னு இளைஞரணி வளர்ச்சி நிதி வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 10 கோடி ரூபாய் பிக்சட் டெபாசிட்ல தலைவர் அவர்கள் வச்சிருந்தார். இந்த 2019க்கு அப்புறம் நான் இளைஞரணி செயலராக பொறுப்பேற்ற பிறகு நானும் எங்க போனாலும் ஒரு திருமண நிகழ்வுல கலந்துக்கிட்டோம்னா ஒரு 1000 ரூபாய், ஏதாவது ஒரு நிகழ்ச்சி அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டாங்கன்னா அதுக்கு ஒரு 1000 ரூபாய், அவங்க வீட்டுல சாப்பிடணும்னா அதுக்கு 500 ரூபாய். இப்படி தொடர்ந்து இளைஞரணி வளர்ச்சி நிதி வாங்கி ஒரு ஒரு மாவட்டத்துக்கு செல்லும் போது வளர்ச்சி நிதி வாங்கி இந்த 4 வருடங்கள்ல சுமார் 4 கோடி ரூபாய் வசூல் செய்து அதை